சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். விமானப்படை தளம் அருகே பறந்து மர்ம ட்ரோன்கள் கலக்கத்தில் அமெரிக்கா. உக்ரைன் வீரர்களிடம் வாங்கிக் கட்டும் அனுபவமில்லாத வடகொரியா படைகள். Syria வில் உள்ள ரஷ்ய வீரர்களின் தலைவிதி ரஷ்யா தரப்பில் வெளியான முக்கிய தகவல். ஏற்பட்ட கருத்து முரண்பாடு, ராஜினாமா செய்த நிதியமைச்சர், அதிகரிக்கும் அரசியல் குழப்பம். உலகளவில் போர் தொடர்பான பதற்றம் அதிகரித்து வருவதனால் ஒவ்வொரு நாடுகளும் தங்களது தனிப்பட்ட பாதுகாப்பு குறித்தும் நாட்டு மக்களின் பாதுகாப்பு குறித்தும் மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. அந்த வகையில் உலகின் வல்லரசான அமெரிக்காவிற்கு கலக்கத்தினை ஏற்படுத்தும் விதமாக ஒரு சம்பவம் நடைபெற்று பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் ஓஹியோ மாகாணத்தில் விமானப்படை தளம் உள்ளது. அம்மாகாணத்தின் டேடன் நகரில் அமைந்துள்ள இந்த விமானப்படை தளம் உலகில் மிகப்பெரிய விமானப்படை தளங்களில் ஒன்றாகும். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முதல் விமானப்படை தளத்தின் அருகே மர்ம ரோன்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த ரோன்களை பறக்கவிட்டது யார் என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் விமானப்படை தளம் அருகே பாஸ்டன் சர்வதேச விமான நிலையமும் உள்ளது. தற்போது வரை அப்பகுதியில் ட்ரோன்கள் பறந்து கொண்டிருப்பதால் அந்த வான்பரப்பில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தலாமா என்பது குறித்தும் அதிகாரிகள் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா தனது பாதுகாப்பினை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான யுத்தத்தில் நட்பு ரீதியிலான உறவினை வெளிப்படுத்தும் விதமாக வடகொரியா வீரர்கள் ரஷ்யாவிற்கு சார்பாக யுத்தம் செய்வதற்காக உக்ரைன் எல்லை நகரங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இவர்கள் அனுபவமில்லாதவர்களாகவும் போர் உத்திமுறைகள் பற்றி தெரியாதவர்களாகவும் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் உக்ரைனில் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக அனுப்பப்பட்டுள்ள வடகொரிய வீரர்கள் உக்ரைன் படைகளால் குறுகிய காலத்திலேயே அழிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் குறைந்தது முப்பது வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக உக்ரைனின் ராணுவ உளவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து உக்ரைனின் ட்ரோன் அதிகாரி பாக்சர் கூறுகையில், நாற்பது முதல் ஐம்பது பேர் கொண்ட குழுக்கள் மைதானத்தில் ஓடுவதால் அவர்கள் எளிதில் ட்ரோன் மற்றும் பீரங்கி தாக்குதலுக்கு இலக்காகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். உக்ரைனின் போர் அசைவுகளுக்கு எதிராக வடகொரிய வீரர்கள் கூட்டமாக மைதானத்தில் வருவது உக்ரைன் ட்ரோன் காட்சிகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய படைகள் சிறிய குழுக்களாக மரங்களுக்கு அருகில் செயல்படும் வழக்கமான பாணியை விட வடகொரியர்கள் கூட்டமாக திறந்த வெளியில் செயல்படுவது ஆச்சரியமளிப்பதாக கூறுகின்றனர். போர் தொடர்பில் அனுபவமில்லாத வடகொரியா வீரர்களின் பதட்டமான குணங்கள் ட்ரோன் மூலம் கைப்பற்றிய வீடியோக்களில் தெளிவாக பதிவாகியுள்ளன. வடகொரிய வீரர்கள் ட்ரோன் தாக்குதல்களை தவிர்க்காமல் அனாவசியமாக சுடுவதால் பாரிய அளவில் கொல்லப்படுகின்றார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யா வீரர்களின் இவ்விதமான உயிரிழப்பானது விளைவற்ற மற்றும் தேவையற்ற உயிரிழப்பு என உக்ரைனின் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். வடகொரியர்கள் இப்போரில் இறக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆனால் ரஷ்ய ஜனாதிபதி புடினின் செயல்களே இதற்கு காரணம் என அவர் கூறினார். இதற்கிடையில் வடகொரிய வீரர்களை ரஷ்யாவின் பெல்கோரோட் பிராந்தியத்திலும் குவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் எதிர்கால மோதல்களில் அவர்கள் இன்னும் அதிகமாக செயல்பட வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக ரஷ்யா சார்பாக போர் புரிய வந்து வடகொரியா வீரர்கள் ஆபாச படங்களை பார்வையிடுகின்றார்கள் என்ற தகவலானது உக்ரைன் சார்பில் வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. Syria வின் முன்னாள் அதிபர் அசாத் ஆட்சிக்கு ஆதரவாக ரஷ்யா வீரர்கள் Syria வில் நிலை கொண்டு வந்தனர். தற்போது அவர்கள் மீண்டும் ரஷ்யாவிற்கு புறப்பட தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் Syria வில் உள்ள ரஷ்ய ராணுவ தளங்கள் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். தற்போது அசாத் தனது குடும்பத்துடன் ரஷ்யாவிற்கு தப்பியோடிய பின்னர் சிரிய மக்கள் தாங்கள் அனுபவித்த துயரங்களை ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தி வருகின்றனர். கடந்த வாரம் ரஷ்ய தூதர்கள் டார்டஸ் கடற்படை தளம் மற்றும் இக்மைமீம் விமானத்தளம் உட்பட Syria வில் இருந்து ஒரு முழுமையான ரஷ்ய விலகல் இருப்பதாக ஊடகத்திடம் கூறினர். மேலும் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் முன்பு அசாத் எதிர்ப்பு கிளர்ச்சியாளர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில் அங்குள்ள ரஷ்ய ராணுவ தளத்தின் நிலை குறித்து புடினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் செய்தியாளரிடம் பேசியுள்ளார். அவர் கூறுகையில், இதுகுறித்து இறுதி முடிவுகள் எதுவும் இல்லை. நாட்டின் நிலைமையை இப்போது கட்டுப்படுத்தும் சக்திகளின் பிரதிநிதிகளுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். டார்டஸ் கடற்படை தளம் மற்றும் இக்மைமீம் விமானத்தளம் ஆகியவை முன்னாள் சோவியத் யூனியனுக்கு வெளியே ரஷ்யாவின் ஒரே ராணுவ புறக்காவல் நிலையங்களாகும். மேலும் இவை ஆப்பிரிக்காவிலும் மத்திய கிழக்கிலும் கிரெம்ளினின் நடவடிக்கைகளுக்கு முக்கியமானவை ஆகும். ஆனால் ரஷ்யாவின் நீண்டகால கூட்டாளியான அசாத் ஒரு அதிர்ச்சி கிளர்ச்சி தாக்குதலில் வெளியேற்றப்பட்டது அவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது என கூறப்படுகின்றது. அதாவது Syria வில் அசாத்தின் வீழ்ச்சி அதன் ஆதரவு நாடுகளான ரஷ்யா மற்றும் ஈரானின் மிகப்பெரிய வீழ்ச்சியாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட சிரிய ஜனாதிபதி பசர் அல் அசாத் தொடர்பில் சிரிய பிரசிடென்சி Telegram கணக்கில் நாட்டை விட்டு தாம் வெளியேறுவது திட்டமிடப்படாதது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு குறித்த தளத்தில் வெளியிடப்பட்ட செய்தியானது மத்திய கிழக்கின் உலக நாடுகளினதும் சர்வதேச ஆய்வாளர்களினதும் கவனத்தை பெற்றுள்ளது. இதேவேளை அசாத் இன்னும் Telegram கணக்கை கட்டுப்படுத்துகின்றாரா என்பது தொடர்பில் கேள்வி எழுந்துள்ளது. இந்த அறிக்கை உண்மையானதாக இருந்தால் இந்த மாதம் அவரது ஆட்சி வீழ்ச்சியடைந்த பின்னர் நிகழ்வுகள் குறித்து அவர் பகிரங்கமாக கருத்து தெரிவித்தது இதுவே முதல் முறையாகும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Syria விலிருந்து நான் வெளியேறுவது திட்டமிடப்பட்டதோ அல்லது போராட்டங்களின் இறுதி மணி நேரங்களில் நடந்ததோ அல்ல என்றும் அப்போது நான் டமாஸ்கஸில் இருந்தேன். டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை எனது கடமைகளை செய்தேன் என்று செய்தி வெளியாகியுள்ளது. எனினும் டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை Syria வின் ஹமைமிமில் உள்ள விமானத்தளம் ஊடாக அசாத் ரஷ்யா சென்றதாக கூறப்படுகின்றது. மேலும் அத்தளம் தாக்குதலுக்கு உள்ளான போது அவரை வெளியேறுமாறு ரஷ்யா கேட்டுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்ந்து Syria வுடன் மோதல்களை உருவாக்க வேண்டிய அவசியம் தமக்கு இல்லை என இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu தெரிவித்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu இடையே கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த உரையாடலின் போது கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை கூறியுள்ளார். அத்துடன் இந்த கலந்துரையாடலில் காசாவில் கமாஸ் கைதிகளை விடுவிப்பது மற்றும் Syria வின் சமீபத்திய நிலைமை குறித்து ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை தனது எல்லை பகுதிகளை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர மட்டுமே எதிர்பார்ப்பதாக இஸ்ரேல் பிரதமர் கூறியுள்ளார். மறுபுறம் சமீப காலங்களாக கனடாவில் அரசியல் குழப்பங்கள் நிலவி வருகின்றன. இதனால் அங்கு முறையான நிர்வாகம் காணப்படாமையினால் முரண்பாடுகள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடனான கருத்து வேறுபாடு காரணமாக கனடிய நிதியமைச்சர் கிறிஸ்டியா பிரீலாண்ட் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நேற்றைய தினம் வருடாந்திர அரசாங்க நிதி அறிவிப்பை வழங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு பிரீலாண்ட் தனது ராஜினாமா கடிதத்தை ட்ரூடோவுக்கு அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரது கடிதத்தில் ட்ரூடோ தம்மை அரசின் மிக முக்கிய பொருளாதார ஆலோசகராக விரும்பவில்லை என்பதையும் கனடாவின் வளர்ச்சிக்கான சிறந்த பாதை குறித்து ட்ரூடோவுடன் உடன்பாடு இல்லை என்றும் வெளிப்படையாக தெரிவித்தார். சமீப நாட்களில் கனேடியர்களுக்கு இருநூற்றி ஐம்பது கனேடிய டாலர் வழங்கும் திட்டம் குறித்து பிரீலாண்ட் மற்றும் ட்ரூடோ இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டம் கனடாவால் ஏற்க முடியாத செலவை ஏற்படுத்தும் அரசியல் யுக்தியாக இருப்பதாக பிரீலாண்ட் விமர்சித்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் கனடிய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பது குறித்து மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் கனடாவின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த பிரச்சினை கனடாவிற்கு பெரும் சவாலாக இருக்கும் என்று பிரீலேண்ட் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ராஜினாமாவுக்கு பிறகும் பிரீலேண்ட் லிபரல் எம்பியாக தொடரவும் எதிர்வரும் தேர்தல்களில் மீண்டும் போட்டியிடவும் திட்டமிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.